லங்காம் தாசரதி, தாசரதேன்னு பேர் இல்லையா? தசரதனுடைய பிள்ளை தாசரதி அப்படின்னு பேர். எப்படி வந்து ஜனகனுடைய பெண்ணுக்கு ஜானகின்னு பேரோ அந்த மாதிரி இது தசரதனுடையதான பிள்ளை அந்த ராமபிரான் லங்கைக்குள்ள நுழையும் பொழுதே சீதையினுடைய ஞாபகம் வருதுங்கிறார் வால்மீகி. சீதை எவ்வளவு கஷ்டப்பட்டா, இங்கே தானே இருக்கா சீதை, பத்து மாத காலமாக இப்படி வச்சு அவன் பாடுபட்டுன்னு இருக்கானே அப்படின்னு எல்லாம் மனசில் தோன்றது தான். தோன்றின உடனே சீதைக்கு இவ்வளவு இடையூறு பண்ணுறானேன்னு ஒரு கோபம் வந்துதான். கோபத்தை வரவழைச்சின்றாராம் பெருமாள். உடனே யுத்தத்தில் ஒரு வேகமாக போகணும், இனிமே தாமதிக்கப்படாதுன்னு கிடுகிடுன்னு கிளம்பினார். மான சுக்ரீவாதிகள்லாம் பின்னாடியே போகிறா. அனந்த எத்தனை கோடின்னு கண்டுபிடிக்க முடியலையா, அவ்வளவு கோடி வானரர்கள் முன்னாடி போகிறா, ராமன் முன்னாடி போகிறா. ஜெயத்யதிபலோ ராமஹ லக்ஷ்மணச்ச மகாபலஹ ராஜா ஜெயதி சுக்ரீவஹ ராகவேணாபி பாலிதா. எல்லாரும் கோஷமிட்டு போறாளாம். ஜெயகோஷம், ஜெய விஜயீ பவா, ஜெய விஜயீ பவா. ராமனுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கட்டும், இளைய பெருமாளுக்கு வெற்றி கிடைக்கட்டும், சுக்ரீவனுக்கு வெற்றி கிடை கிடைக்கட்டும்னு கோஷமிடுறாளாம். அப்படின்னு கோஷமிட்டுன்னு போகிறா. ஆரவாரத்தோட போகிறாளாம். பயங்கர கும்பல். ராவணன் வந்து க்ஷணத்துக்கு க்ஷணம் பயந்துட்டு இருக்கான். என்ன யுத்தம்னு முடிவாயிடுத்து. தூம்ராட்சகன் அப்படின்னு தூம்ராட்சன்னு அவன் பக்கம் ராவணன் பக்கம் நிறைய கரடிகளோட வரானோ. அநேக கரடிகள் விட்டா அந்த கரடியிலையும் கணக்கு பண்ண முடியலையா. நிறைய கரடிகள் கூட்டத்தோட வரா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அழகு. அங்கதன் அப்படிங்கிற நம்ம வானரன் யுவராஜா இருக்கானே, வாலியினுடையதான மைந்தன் அங்கதன் இந்திரஜித்தோட யுத்தம் பண்ணுறானாம். ஜம்புமாலி அப்படின்னு அவனுடைய ஆள் மந்திரிகளில் ஒருவன், அவனு ஹனுமானோட யுத்தம் பண்ணுறான். நீலன்கிற நம்முடைய வானர்கள் கூட்டத்தில் ஒருத்தன் நிகும்பனோட யுத்தம் பண்ணுறான். சுக்ரீவன் வந்து அவனுடைய மந்திரி பிரகஸ்தன் அவனோட யுத்தம் பண்ணுறான். லக்ஷ்மணன் வந்து விரூபாக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தில் நிறைய சொல்கிறா. அதனால் நமக்கு விஷயம் வந்து யார் யார் யாரோட யுத்தம் பண்ணினா, முக்கிய யுத்தம் யார் யாரோட பண்ணினா, இப்படிலாம் யுத்தம் பண்ணியிருக்கா. விபீஷணன் யாரோட பண்ணான்னா மித்ரக்னன்னு பேர், ராட்சச ராட்சசனில் ஒருத்தன் அவனோட யுத்தம் பண்ணினார். இப்படியெல்லாம் யுத்தம் நடந்துகிட்டே இருந்தது. சூரிய அஸ்தமனம் ஆயிடுத்து அப்படின்னா உடனே யுத்தத்தை நிறுத்திவிடணும் இல்லையா, இவன் நிறுத்த மாட்டாளாம். மகாபாரதத்தில் சூரிய அஸ்தமனம் ஆயிடுத்துன்னா யுத்தம் யுத்தத்தை நிறுத்திவிடுவா. அந்த சாஸ்திர பிரகாரம் யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அழகு மகாபாரத யுத்தத்தில் நடக்கிறது. இவாளுக்கு வந்து வானரா எல்லாம் வானராள், அந்த பக்கம் ராட்சசாள். அது ராட்சசாலும் டைம் பார்க்க மாட்டா, வானராலும் எப்போ வேணாலும் ரெடி சித்தமாக இருக்கா ராம கைங்கரியங்கிறதுனால. இவாளுக்கு அந்த அந்த தர்மம் இவாளிடத்துல செல்லுபடி ஆகலை. அதனால் இவ ராட்சசாள்னால யுத்தம் அவளுக்கு அவளுக்கே ராட்சசாளுக்கே நிச்சா நிச்சாச்சராள்னு ஒரு பேர்.
ராத்திரியும் யுத்தம் பண்ணக்கூடியவா, ராத்திரியும் அவ பலம் ஜாஸ்தியாக இருக்குமா, பலம் பயங்கரமாக இருக்குமா. அப்போ அந்த ப பலத்தினுடைய விசேஷத்தினால வானராதிகளை ஆக்ரோஷமாக தாக்குறாளாம். வானராதிகள்லாம் என்னன்னா, வானராதிகள் இவாளாவது ஆயுதங்கள் வச்சுட்டு இருந்தா, கத்தி ஈட்டி போன்றதான ஆயுதங்களை வச்சுட்டு ஆயுதங்களோடு யுத்தம் பண்ணுவா. இவாளுக்கு வானராளுக்கு ஆயுதமெல்லாம் கிடையாது. இவா வந்து ராட்சசால் கத்தி வச்சுட்டு இருப்பா, சில பேர் கோடாலி வச்சுட்டு இருப்பா, ஆயுதங்கள் வச்சுட்டு இருப்பா. வானராளுகளுக்கு வானராதிகளுக்கு குரங்கு கூட்டங்கள் யாருக்கும் அவளுக்கு ஆயுதங்களே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வால்மீகி சொல்லிட்டார், யாவன் நலங்காம் சமபித்ரவந்தி வலிமுகாக பர்வத கூடமாத்ராக யாவன்னலங்காம் சமபித்ரவந்தி வலிமுகாக பர்வத கூடமாத்ராக தம்ஷ்டாயுதாச்சைவ நகாயுதாச்ச பிரதீயதாம் தாசரதாய மைதிலி தம்ஷ்டாயுதாச்சைவ நகாயுதாச்ச பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. விபீஷணன் சொல்றான் இல்லையா, தந்திடுவீர் சீதையை ராவணேசா, தந்திடுவீர் சீதையை ராவணேசா, தந்திடுவீர் சீதையை. வால்மீகி சொல்றார், யமன் நலங்காம் சமபித்ரவந்தி வலிமுகாக பர்வத கூடமாத்ராக.